வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பலவிதமான ரெஸ்லிங் அப்டேட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஷாக்கிங்கான SummerSlamல நடக்க போகிற நிறைய விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்னன்றது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த வீடியோவுக்கு like and share and subscribe பண்ணலைன்னா பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த SummerSlamல பலவிதமான மேட்சஸ், பலவிதமான ரிட்டர்ன்ஸ், பலவிதமான ரூமர்ஸ்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த SummerSlamஐ எடுத்து நடத்துறது, அதாவது இந்த SummerSlamஐ தொகுத்து வழங்குறது, இந்த SummerSlamஐ ஹோஸ்ட் பண்ண போகிறது யாருன்றது இப்போ லீக் ஆயிருக்கு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா miz மட்டும் இல்லாமல் ஆட்ரூத்தும் சேர்ந்து தான் இந்த SummerSlamஐ ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுதான் இப்போ WWE அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, SummerSlamல ஒன் ஆஃப் the main இம்பார்ட்டண்டான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் எதுன்னு கேட்டிங்கன்னா, ரீகா ரிப்ளே வர்சஸ் லிவ் மோர்கன். இவங்க ரெண்டு பேருக்கும் women's world heavyweight championship match நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் டெட்டி டாமினிக் மிஸ்டீரியோவோட ரோல் ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறான்றதே ரொம்பவே முக்கியமான விஷயம். இப்போதைக்கு ரீகா ரிப்ளே பக்கம் இருந்தாலும் திடீர்னு வந்து அவர் வந்து பச்சோந்தி மாதிரி லிவ் மோர்கன் பக்கம் மாறலாம். அதே சமயத்தில் லிவ் மோர்கன் வந்து இன்னைக்கு வந்து ரீகா ரிப்ளேக்கும் ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஃபியூடு உருவாக்கி விட்டுருக்காரு டெட்டி டாமால. இதனால இந்த மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த வாரம் ராவில் கூட பார்த்தீங்கன்னா டெட்டி டாமோட ஃபோட்டோவை லிவ் மோர்கன் எரிக்கிற மாதிரிலாம் காமிச்சாங்க. இது எந்த அளவுக்கு கொண்டு போய் இந்த ஸ்டோரியில் என்ன முடிக்க போறாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்ட்ரெஸ்டாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்த வாரம் WWEல ஒரு டாக் டீம் மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க ரா ஷோவில். அது என்னென்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, Wyatt 6 versus Chad Gable and Creed Brothers. இந்த டாக் டீம் மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 6 மேன் டாக் டீம் மேட்சஸ். இந்த மேட்ச் பார்த்தாலே ஈஸியாகவே தெரிஞ்சு போச்சு. ரிசல்ட் யார் பக்கம்னு கேட்டிங்கன்னா வேட் 6 டீம் தான் ஜெயிக்க போகிறாங்க. எதுக்காக இந்த மேட்ச் வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வேட் 6 டீமை ஏற்கனவே பயங்கரமாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்சையும் ஜெயிக்க வச்சு மீண்டும் ஒரு வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் டீமாக கொண்டு வர போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரிசல்ட் தெரிஞ்சதுனால இந்த மேட்ச் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கிடையாது. ஒரு நார்மல் மேட்ச் பார்க்குற மாதிரி தான் நான் பார்க்க போகிறேன். ஏன்னா இந்த மேட்சோட ரிசல்ட் கிளியராகவே தெரிஞ்சு போச்சு. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ராவோட மெயின் ஈவெண்ட்டில் வந்து finn balor தோக்கடிச்சதுக்கப்புறம் வந்து கந்தர் போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆஃப்டர் ராவில் வந்து அதை காமிக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து கந்தர் அடிச்சுக்கிட்டு இருந்தப்ப Damien priest வந்து ஹெல்ப் பண்ணி கந்தரும் டேமியன் பிரெஸ்ட்டும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதோட ராவோட டிவி ஷோ முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கந்தரை வந்து ஆடியன்ஸ் சைடு அடிச்சு துரத்தி விட்டுட்டு என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா Damien priest அதுக்கப்புறம் வந்து finn balor ரிங் சைடில் படுத்து கிடப்பாரு. அவரை கை கொடுத்து தூக்கி விட்டு அதுக்கப்புறம் வந்து finn பாலரும் டேமியன் பிரெஸ்ட்டும் வந்து ஹக் பண்ணிப்பாங்க. ஏற்கனவே அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பகை இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்து WWE இந்த ஹிண்ட் மூலியமாக காமிச்சிருக்கிறாங்க. இது வந்து அங்கே உள்ள லைவ் ஆடியன்ஸ் எடுத்த ஃபுட்டேஜில் வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து நம்மளுக்கு டிவி ஷோலேருந்து WWE மறைச்சிட்டாங்க. அடுத்த SummerSlamல ஒன் ஆஃப் the most ரொம்ப ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, சாம்பியன்ஷிப் மேட்ச்லாம் தாண்டி இது ரொம்ப இன்ட்ரெஸ்டான மேட்ச். அந்த மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, Drew McIntyre versus CM Punk. இந்த மேட்ச்ல Seth Rollins special referee. Seth Rollins இதுக்கான ரூல்ஸ் ஒன்று சொல்லியிருக்காரு. அது வேற லெவலில் இப்போ ஹைப் ஆகிட்டு இருக்கு.
இந்த மேட்ச்சில் வந்து நான் தான் டேப் தட்டுவேன், 3 டேப் நான் தட்டினா தான் நான் எப்போ தட்டுறேன்னு தோணுதோ அப்போ தான் தட்டுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்மிஷன் போட்டு யார் வேணாலும் டேப் தட்டினா நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் வெளில போய் ரிங் அவுட்டு கவுண்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 10 20 மில்லியன் எதை வேணாலும் நான் எண்ணுவேன், என்னையும் எனக்கு விருப்பம் இல்லைனாலும் நான் அதை கூட செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், ஆனால் இந்த மேட்சுக்கான பாஸ், இந்த மேட்சுக்கான லீடர் நான் தான், இந்த பாஸ் தான் இந்த மேட்சோட ரிசல்ட்டை முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சிஎம் பங்குக்கும் ட்ரூ மெக்கன்டையருக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு நம்ம seth Rollins. அதனால இந்த மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதுதான் இந்த வாரம் சனிக்கிழமை அங்கே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை நடக்கும் போது நம்மளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் SummerSlam நடக்க போகுது. யாரெல்லாம் சம்மர் ஸ்லாமுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. சம்மர் ஸ்லாமோட ப்ரிடிக்ஷன், ஹைலைட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரப்போகுது. அதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிங்க.